ஒரு நடிகர் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் இன்றைக்கு அவருடைய பொதுக்குழுவிலே அவருடைய செயலர்கள் கூட்டத்திலே பேசுகிற போது சொல்லியிருக்கிறார், என்ன நானா பயப்படுவேன் அழுத்தத்திற்கெல்லாம், ஒரு காலமும் பயப்பட மாட்டேன் என்றெல்லாம் வீரவசனம் பேசியிருக்கிறார். அவர் ஜெயலலிதாவிடம் எப்படி கை கட்டி நின்றார் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். எடப்பாடி முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் அவர்களை அழைத்து வந்து அவர் NDA கூட்டணி என்று சொன்னாரே தவிர பிஜேபி அதிமுக கூட்டணி என்று ஒரு தடவை கூட மேடையிலே சொல்லவில்லை. திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், பாய் பாய் ஸ்டாலின் என்றெல்லாம் சொல்கிறார்கள். பாய் பாய் இல்லை தம்பி, welcome Stalin என்று இந்த தமிழக மக்கள் அழைக்கிறார்கள். நீங்கள் அதிமுக எதற்குமே வாய் திறக்காது. குடியுரிமை சட்டமா வாய் திறக்காது, விவசாயிகள் சட்டமா வாய் திறக்காது. குடியுரிமை சட்டம் அவர்கள் வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடியே வந்திருக்காது. நடிகர் வந்திருக்கிறார், அவரை பற்றி இந்த கரூர் சம்பவத்தை பற்றி ஒரு வார்த்தையாவது இதுவரை நான் பேசியிருக்கிறாரா? இவருடைய காரியத்தினால் 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
நகை உலகம் பெருசு. ஒவ்வொரு நகை விலையையும் பார்த்தா உடனே வாங்கிடுவீங்க. இங்க வந்து கம்பேர் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளவு பெருசா பணம் மிச்சமாகுதுன்னு.
நம்முடைய அருண் சிறுலப்பூரை சேர்ந்தவர், மிக சிறப்பாக பேசினார். கலைராஜன் சட்டமன்றத்திலே எங்களோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் சட்டமன்றத்திலும் அருமையாக பேசினார். பழைய செய்திகளை அவர் நல்ல நூல்களை எழுதக்கூடிய ஆற்றலாளர், பேசக்கூடிய ஆற்றலாளர். இன்றைக்கு நம்ம ஊருக்கு வந்து இந்த இந்திய எதிர்ப்பு கூட்டத்தில் அவர் பேசியதற்கு என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் ஏன் நாம் தொடர்ந்து கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், நினைவுபடுத்தி அதை நாம் விட்டுவிடாமல் இருப்பதற்கு இந்த மொழிக்காக பாடுபட்டவர்களை, மொழிக்காக இறந்தவர்களுடைய அவருடைய வாழ்வை நாம் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. நேற்று முன்தினம் என்னிடம் ஒருவர் பேசினார். ராஜஸ்தானிலே மாநில பெரிய மாநிலம் ராஜஸ்தான், நம்மை போலவே ஓரளவுக்கு பெரிய மாநிலம். 80% ராஜதானி அவருடைய மொழியை பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ராஜஸ்தானில் 20% மக்கள் மட்டுமே சொந்த மொழியை பேசுகிறார்கள், 80% மக்கள் இந்தி பேசுகிறார்கள். எனவே படிப்படியாக அவர்கள் காலை நுழைக்கிறார்கள். எந்த மாநில ஆந்திராவும் சரி, தெலுங்கானாவும் சரி, கேரளாவிலும் சரி, மற்ற இடங்களிலே தொடர்ந்து அவர்கள் இந்த பேச்சு மொழியை கொண்டு வந்து விட்டார்கள். நாம் ஒருவர் தான் அதை எதிர்த்து நிற்கிறோம். அதுவும் நம்முடைய முதல்வர் தளபதி அவர்களும் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்களும் இந்த கொள்கையை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காமல் தொடர்ந்து அதை பாடுபட்டு நிறுத்தி காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் இங்கே ஒரு நடிகர் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் இன்றைக்கு அவருடைய பொதுக்குழுவிலே அவருடைய செயலர்கள் கூட்டத்திலே பேசுகிற போது சொல்லியிருக்கிறார், என்ன நானா பயப்படுவேன் அழுத்தத்திற்கெல்லாம், ஒரு காலமும் பயப்பட மாட்டேன் என்றெல்லாம் வீரவசனம் பேசியிருக்கிறார். அவர் ஜெயலலிதாவிடம் எப்படி கை கட்டி நின்றார் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். ஒரு படம், சினிமா படம், அதை வெளியிடுவதற்கு முடியாமல் போனதற்காக தந்தையும் அவரும் கைகட்டி நின்று முதலமைச்சரை நான் என்றைக்கும் உங்களுக்கு எதிரி இல்லை என்றெல்லாம் சொல்லி அழுத்தத்திற்கு பயந்து அவர் கைகட்டி நின்றவர் தான் இன்றைக்கு வீரவசனம் பேசுகிறார். அதே போல எடப்பாடி முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் அவர்களை அழைத்து வந்து அவர் NDA கூட்டணி என்று சொன்னாரே தவிர பிஜேபி அதிமுக கூட்டணி என்று ஒரு தடவை கூட மேடையிலே சொல்லவில்லை. அப்படி இருக்கிற போது நாங்கள் தனியாக நான்கு தான் முதலமைச்சர் என்று சொல்கிறார். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா இல்லை என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு பொருந்தா கூட்டணி அமைத்து நாங்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், பாய் பாய் ஸ்டாலின் என்றெல்லாம் சொல்கிறார்கள். பாய் பாய் இல்லை தம்பி, welcome Stalin என்று இந்த தமிழக மக்கள் அழைக்கிறார்கள். நீங்கள் வந்து எடப்பாடியாரே, நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். எப்படி என்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய சரித்திரம் என்னவென்று சொன்னால், தனித்தனியாக நிற்கும் போது திமுக தான் ஜெயிக்கும். மும்முனை போட்டி வந்தாலும் திமுக தான் ஜெயிக்கும். இது கடந்த கால வரலாறு. உங்களால் ஜெயிக்க முடியாது, திமுக தான் ஜெயிக்கும். முதலமைச்சர் கலைஞர் தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார்கள். எப்படியெல்லாம் நம்மளுக்குள்ள இந்த திருச்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை கடந்த 30-40 ஆண்டு காலமாக நான் பார்த்திருக்கிறேன். 77 எம்ஜிஆர் அவர்கள் வந்த காலத்திலிருந்து நான் பார்த்திருக்கிறேன். நம்முடைய தொகுதி 17 சட்டமன்ற தொகுதி. 17 சட்டமன்ற தொகுதியிலே ஒரே ஒரு தொகுதி அரியலூர் வெல்லும், ஒரு தொகுதி கிழக்கிலே வெல்லும், ஒரு தொகுதி திருவெறும்பூரிலே வெல்லும். இதுதான் திருச்சியிலே நாம் வென்றது. ஆனால் இந்த கடந்த 15 ஆண்டு காலத்தில் எந்த இடத்திலும் அதிமுக வெற்றி பெற முடியாமல் முழுமையாக திமுக வெற்றி பெற்று வருகிறது. மேடையிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அதோட மாவட்ட செயலெல்லாம் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு பத்திரிகையில சொல்கிறார்கள், நேரு எல்லாத்தையும் தோக்கடித்து விடுவார் என்றெல்லாம் சொல்கிறார்கள். நேரு தோக்கடிக்கவும் முடியாது, ஜெயிக்க வைக்க முடியாது. தளபதி நினைச்சாதான் அது செய்ய முடியுமே தவிர, ஜெயிக்க வைக்க முடியுமே தவிர, இந்த மக்கள் முழுமையாக தளபதிக்கும் திமுகவுக்கும் தான் கட்டுப்பட்டவர்கள். நாங்கள் அவர்கள் சொல்கிற பணியை தட்டாமல் செய்வதால் எங்களுக்கு ஒரு பெயர்.
ஆ ஆடியோ இங்கிட்டு போயிருமா.
நீங்க நாங்க வேணா செய்யல அப்படின்னு சொன்னா அடுத்த ஆள் வந்துருவாங்க. திமுகவில் ஒன்றும் வேலையே கிடையாது. பத்திரிகையில எவ்வளவு திருப்பி சொன்னாலும் சரி, தளபதி எந்த வேட்பாளரை நிறுத்தினாலும் எதிரே இருக்கிற மக்களுடைய ஆணையாக சொல்கிறேன், மீண்டும் 9 இடங்களிலும் திமுக வெற்றி பெறும். அதற்கு உண்டான ஒரு சம்மதமான நாள் தான் இந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டம். எனவே இந்த கூட்டத்திலே நீங்கள் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக எதற்குமே வாய் திறக்காது. குடியுரிமை சட்டமா வாய் திறக்காது, விவசாயிகள் சட்டமா வாய் திறக்காது. குடியுரிமை சட்டம் அவர்கள் வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடியே வந்திருக்காது. இவர்கள் வாக்களித்தார்கள். இன்றைக்கு சொல்கிறார்கள் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதே போல நடிகர் வந்திருக்கிறார். அவரை பற்றி இந்த கரூர் சம்பவத்தை பற்றி ஒரு வார்த்தையாவது இதுவரை நான் பேசியிருக்கிறாரா? நாம் தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். கரூர் சம்பவத்தை பற்றி இவருடைய காரியத்தினால் 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். சிபிஐடி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. சென்று வருகிறார். அங்கு என்ன நடந்தது என்று அவருடைய சகாக்கள் பேசுகிறாரே தவிர அவர் பேசவில்லை. இன்றைக்கு திமுகவில் இருக்கிற பேரெல்லாம் வழக்குகள் இடி விசாரணை எல்லாம் தொடர்ந்து வந்தாலும் கூட தளபதி அவர்கள் ஆணையிடுவார்களே ஆனால் அந்த பணியை செய்து முடிக்கிற ஆளாக தான் நாம் இருப்போம், இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே திருச்சியிலே அவர்கள் சொல்வது நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம், 2 இடங்களில் 3 இடங்களில் தான் திமுக வரும், பாக்கி எல்லாம் வராது. நீங்க கனவு காணாதீர்கள், கனவு காணாதீர்கள். திருச்சி மட்டுமல்ல, டெல்டா மாவட்டம் 41 தொகுதிகள், 41 தொகுதியிலே கடந்த முறை நாங்கள் சொன்னோம், 41 நாங்கள் செய்த தவறால் வேட்பாளர் அல்லது சரியாக வாக்கு கேட்காத காரணத்தால் ஓரிரண்டு தவறுமே தவிர அனைத்து இடங்களிலும் திமுக தான் வெற்றி பெறும் என்று கடந்த தேர்தலிலே சொன்னோம். இன்றைக்கும் சொல்கிறோம், அது அந்த 41 தொகுதியிலும் நிச்சயமாக திமுக தளபதியினுடைய தலைமையில வெற்றி பெறும். அதற்கான மாநாடு தான் நாளை நம்முடைய ஒரு இடத்தில் ஏற்கனவே நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் திருப்பூரிலே பல்லடத்திலே நடத்தினார், இன்றைக்கு தஞ்சையிலே நடத்துகிறார். இளைஞரணி கூட்டம் நம்முடைய இளைஞரனுடைய கூட்டம் திருவண்ணாமலையில இந்த மாநாடு நடைபெற்றது. 7ஆம் தேதி இளைஞரனுடைய மாநாடு விருதுநகரிலே நடைபெறுகிறது. முத்தாய்ப்பாக மார்ச் 8ஆம் தேதி பொது மாநாடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திருச்சியிலே அறிவித்திருக்கிறார்கள். அதே இடத்திலே மாநாடும் நடைபெறும். அனைத்து மக்களும் அதை வரவேற்பார்கள். அந்த மக்கள் தான் மீண்டும் தளபதி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவார்கள் என்பதை சொல்லி இந்த மொழிப்போர் தியாகிகளுடைய கூட்டத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவேதான் யாரும் யாரையும் தாழ்த்தி விடவும் முடியாது, யாரும் யாரையும் அழிக்கவும் முடியாது. கழகம்தான் வெற்றி பெறும், தளபதி அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்பதை சொல்லி இந்த இவ்வளவு நீண்ட நேரம் நான் திருச்சியில நான் பார்த்திருக்கிறேன். நான்லாம் வந்த உடனே கூட்டத்துல கலந்துக்குவாங்க, உடனே எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனா இன்றைக்கு பார்த்தா கட்டா கட்டியா நீங்க நிக்கிறீங்க. அதுதான் எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேர்தல் வந்ததை நீங்களும் உணர்ந்திருக்கிறீர்கள், நாங்களும் உணர்ந்திருக்கிறோம். எனவேதான் நிச்சயம் கழகம் வெற்றி பெறும், தளபதி அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக ஆவார்கள் என்பதை சொல்லி.
நகை உலகம் பெருசு. ஒவ்வொரு நகை விலையையும் பார்த்தா உடனே வாங்கிடுவீங்க. இங்க வந்து கம்பேர் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெருசா பணம் மிச்சமாகுதுன்னு.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.